வீட்டில் இருக்கிற பாசி பருப்பை வச்சு ஒரு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பாசி பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கீங்க. இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பை போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பெருங்காயத்தூள் போடல, அதுக்கு பதிலாக வந்து ஜீரகம் போடுறேன். இது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக அங்கங்கே தெரியும் போது நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்தது. இது நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன், வேறு லெவலாக இருந்ததுங்க. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம வந்து போண்டாவுக்கெல்லாம் போடுவோம் பார்த்திங்களா, அப்படி கையில் எடுத்து குட்டி குட்டியாக, அதே மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் நம்ம டைட்டாக மாவு இது பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் இப்படி தலை தலைன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளே சாஃப்டாகவும் மேலே வந்து மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது பக்கோடா. நல்லா ரெண்டு பக்கட்டும் நல்லா திருப்பி போட்டு நல்லா மீடியம் தீயில வச்சு நம்ம வேக வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சுட்டோம்னா மேலே கலர் வந்துடும், உள்ளே வேகாதுங்க, பச்சையாக இருக்கும். மீடியமில் வச்சு எடுக்க வேண்டியதான். பக்கத்து வீட்டு பசங்க ஒரு 3-4 பசங்க வந்து வந்திருக்காங்க லீவுக்கு. அவங்க வந்துடுவாங்க இங்கே. அவங்க வந்தோடனே சரி யாராச்சும் நம்ம வீட்டுக்கு எப்போதும் கெஸ்ட்டு யாராச்சும் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுக்கணும்னா பாசிப்பருப்பு டக்குன்னு ஊறிடும். டக்குன்னு நம்ம ஊற வச்சு சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. வேணும்னா நீங்கள் க்ரீன் சட்னி செஞ்சுக்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லி சட்னி செய்வோம் பார்த்தீங்களா, அது செஞ்சுக்கலாம். இல்லை கெச்சப் போடக்கூடாது, வெறுமனே சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே டீயோடு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருந்தது. அதுக்கப்புறம் டீ போட்டுட்டு இருந்தேங்க. நிறைய பசங்க, பாதி பசங்க வேணான்ட்டாங்க டீ குடிக்க. குட்டி பசங்களாம் வேணான்ட்டாங்க, பெரிய பசங்களுக்கு மட்டும் டீ, மசாலா டீ தாங்க. நான் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஏலக்காய் இந்த நல்லா இடிச்சிட்டு நம்ம பாலில் போட்டு சாய் டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சீனி போட்டு இறக்கணும்னா அருமையான மசாலா டீ ரெடிங்க. வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பெரும்பாலும் எப்போதும் இப்படி தான் போடுவேன். பையனும் சூப்பராக, பையன் வந்து இன்னும் துளசியெல்லாம் அதில் நச்சு போட்டு செய்வான். அவன் எப்பாச்சும் எனக்கு உடம்பு சரியில்லாட்டா அவன் போட்டு கொடுத்தனா பாப்பாவும் சூப்பராக போட்டு கொடுப்பா. அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம், அவங்க சாப்பிட்டுட்டு இருக்குன்னு எடுத்து கொடுத்தாச்சு. சூப்பராக மசாலா டீயோட பாசிப்பருப்பு பக்கோடாவும் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.